ஸோ கைஸ், சொன்னல அந்த கோயில் தான். ஆக்சுவலாக மெயின் ரோடு வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. அந்த மெயின் ரோட்டுக்கு வழியாக பின் பக்கமாக அப்படி வந்து வண்டி இங்கே விட்டுட்டு இது பண்ணோம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தான் குளிக்கிற இடம். ப்ளஸ் என்னென்னா அந்த மலைகள்லேருந்து வர்ற தண்ணின்னு நினைக்கேன். அங்கே தான் இருந்து எல்லாம் இது பண்ணுறாங்க. இது குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகணும். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கோயிலுக்கு போகணும். குளிக்கிறது பார்ப்போம், கீழே போயிட்டு காமிக்கேன் எப்படி பண்ணலான்ட்டு. கோயில் பேர் பாபநாச சுவாமி, ஆமாம் பாபநாச சுவாமி கோயில் திருக்கோயில் அப்படின்னு பேர். இங்கே கோயிலில் என்ன இதுனா பண்ணுற பாவத்தை தீர்க்கிற கோயில். அதாவது சனீஸ்வர பகவான் உள்ள சனீஸ்வர பகவானும் இருக்கார். பண்ணுற பாவங்களை தீர்க்கின்ற கோயில். அதனால அப்படி பேர் வர காரணமாக இருக்குது. அதாவது பின் விளக்கம், இது வந்து விளக்கம். அது அது போக இன்னும் அதான் நான் யூடியூப்லேயுமே அதான் சொன்னாங்க, இப்போ ஃப்ரெண்டு ஃபேமிலிலையும் அதான் சொன்னாங்க. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னா இருக்குது. இதே மாதிரி டெவோஷனல் பிளேஸும் கண்டிப்பாக நம்ம போவோம்.
ஹலோ கைஸ், இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நேற்று பைக்கை ரெடி பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க. பாபநாசம்ல ஒரு கோயிலுக்கு போகிறோம். அது எங்கே மூஞ்சி தெரியாமல் இருக்கும். எஸ், பாபநாசத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறோம். ஸோ போயிட்டு மற்ற இது ஷார்ட்ஸாகவும் வரும், ஃபுல் வீடியோவும் போட ட்ரை பண்ணுறேன். பைக் ரெடி பண்ணிட்டேன், ஆயில் மாற்றிட்டேன். ஆயில் ஃபில்ட்ரு குறிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக கிளாக்ஸில் அடைச்சிருந்து. திருப்பி air filter, back disc brake வேலை பார்த்துருந்து. இருங்க, நான் அந்த பேக் வியூவில் காமிச்சிடுறேன். ஆக்சுவலாக டிஸ்க் பிரேக்கு வேலை செய்யாமல் இருந்துச்சு, இப்போ கரெக்டாக ஒர்க் பண்ணுது. இன்னும் கொஞ்சம் ஜாம் ஆகி ஓடுது. அது வந்து ரொம்ப நாள் ஆயில் இல்லாமல் இருந்ததுனால கொஞ்சம் இருக்குது. இப்போ ஓட்ட ஓட்ட சரியாயிட்டு, plus chain tight, lube clean, சர்வீஸில் எல்லாம் முடிஞ்சு. Plus engine oil, engine oil வந்து என்ன ஆயில்னு பார்த்துருப்பீங்க, ஒன் ஃபார்ட்டி. அது ஆக்சுவலாக யூஸ் பண்ணிடாதீங்க. நான் வந்து என்ஜின் போயிருக்கிறதுனால ஒன் ஃபார்ட்டிலே குறைஞ்ச ஆயிலு, ஓகேங்களா, அதனால யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு மற்ற எதுவும் இல்லை. மற்றதை வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இதே வீடியோக்குள்ளே ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த கோயிலுக்கு போகிறது ப்ளஸ் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். எங்கே இருக்குன்னா கரெக்டாக எங்கள் ஊர்லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்ரு, நைன்ட்டி அபோவ் உள்ளே வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரில. திருநெல்வேலி போகிறதுக்கு வழியில் களக்காடு போய் சேரன் மகாதேவி போய் அப்படி போனோம். இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி, மூ இல்லை இல்லை மூன்றரை மணிகிட்ட இருக்கும், மூன்றரை மணி தாண்டி இருக்கும். அப்படி கிளம்புறோம். க கிளம்பிட்டு உங்கள் நைட்டுக்குள்ளே நான் வீட்டுக்கு வர்ற மாதிரி தான். பேகு, பேக்கில் துணி, வேறு சார்ஜர், அவ்வளோதான். சரி ஓகே, போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ப்ளஸ் வீடியோவில் மறந்துட்டேன், ஹைட்ரேஷன் பிளாடர் இப்போ தான் ஐடியா வந்துச்சு. ஸோ தண்ணி பிடிச்சிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர்கிட்ட ரைடு, த்ரீ லிட்டர் தண்ணி தான் கொண்டு போகிறேன். அங்கே முடிஞ்சால் ஆக்சுவலாக ஆக்ஸார் பேக் எதுக்குன்னா பிளாடரில் டேமேஜ் ஆகாமல் இருக்க, அதேமாரி ஒரு சின்ன குட்டி டேமேஜ் ஆகிட்டு. ஓகேங்களா, இது சின்ன அப்டேட் தான்.
அதான் பணம் வர மாட்டேங்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போகிற ஆள்.
ஓகே கைஸ், உங்களுக்கு சவுண்ட் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா பாபநாசம் கோயில். அது பாபநாச சுவாமி திருக்கோயில் அப்படின்னு ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக பின்னாடி தெரிகிற இடம் உங்களுக்கு வெயிலில் திரும்ப தெரியல. அந்த இடத்துல வந்து என்னென்னா அங்கே தான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போனோம். ஸோ அது ஒரு ஃபால்ஸ் மாதிரி நல்லா மலையிலேருந்து வர்ற தண்ணி அப்படிம்பாங்கல்ல, அப்படி உள்ளது. ஸோ இப்போ அங்கே நிற்கிறோம். திருப்பி வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபுல் வீடியோவாக இருந்தாலும் இந்த மாதிரி போர்ட்ரேட்டில் எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அந்த இடத்துல அப்படி இது பண்ணிட்டு எடுக்க முடியாது. ஸோ கைஸ், சொன்னல அந்த வீடியோ நல்லா சொன்னல, அந்த கோ இந்த கோயில் தான். ஆக்சுவலாக மெயின் ரோடு வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. அந்த மெயின் ரோட்டுக்கு வழியாக பின்பக்கமாக அப்படி வந்து வண்டி இங்கே விட்டுட்டு இது பண்ணோம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தான் குளிக்கிற இடம். ப்ளஸ் என்னென்னா அந்த மலைகள்லேருந்து வர்ற தண்ணின்னு நினைக்கிறேன். அங்கே தான் இருந்து எல்லாம் இது பண்ணுறாங்க. இது குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகணும். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கோயிலுக்கு போகணும். குளிக்கிறது பார்ப்போம், கீழே போயிட்டு காமிக்கேன் எப்படி பண்ணலான்ட்டு. ஸோ கைஸ், இங்கே வந்து இப்படி போட்டிருக்காங்க பரிகார துணிகளை. தெரியுமான்னு தெரில. தொட்டியில் போடவும் நீரில் போட்டால் வீட்டிற்கு தரித்திரியம் வந்து சேரும் இந்த தொட்டி. ஸோ அங்கே இருந்தால் நம்ம நடந்து வந்தோம். அது வந்து ஆக்சுவலாக அங்கேருந்து பார்க்குறதுக்கே கேமராலே அப்படி செங்குத்தாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். உண்மையில அது அப்படி தான் இருக்குது. இந்த வீடியோ மட்டும் போர்ட்ரேட்டில் இருக்காது, கொஞ்சம் பண்ணி பார்த்துருங்க. இதெல்லாம் நம்ம குளிக்க போகிறோம் இப்போது, ஓகேங்களா? ஆக்சுவலாக அங்கே ஒரு பேஜ் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. நான் கேமராவில் பிறகு காட்டுறேன். ஸோ கைஸ், இங்கே தான் இதுலேருந்து குளிக்கிறோம். ஆக்சுவலாக அங்கேயும் இடம் இருக்குது, ஸ்லோப்பில் காட்டுறேன். அங்கேயும் இடங்கள் இருக்குது, பட் அங்கே குளிக்க முடியுமான்னு தெரில. இங்கே கொஞ்சம் சேஃபாக குளிக்கலாம். சவுண்டு கேட்குமான்னு தெரில, அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல மைட்டை மா மைக்கை மாட்டிட்டு குளிச்சுட்டு நல்லா இருக்காது. நல்லா இருக்கான இடங்கள் கோயில்களில் வந்தால் அந்த காலத்தில் இதுக்காகவே கோயில் பக்க ஆறுகளும் குளங்கள் பக்கத்துலேயும் கோயிலை கட்டியிருக்காங்க. பேசுவோம், அதை பற்றி பேசுவோம். ஆக்சுவலாக கைஸ் நல்லா குளிச்சாச்சு. பட் என்னடா சேம் ஷர்ட் போட்டிருக்கேன்னா அவசரத்தில் ஷர்ட்டை வீட்டிலே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் கொஞ்சம் நல்லாவே குளிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தோடு வர்றதுக்கு நல்ல ஒரு பிளேஸு. திருநெல்வேலியில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது. என் ஃப்ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக சொல்லிட்டு இருந்தோம் போகணும் போகணுன்ட்டு. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்ட்டு உள்ளே போய் இது பண்ணுறேன், சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ என் பண்ணிக்கிட்டு சாப்பிடுவோம். இறங்கும் போதே அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போ ஏற போகிறேன், என்ன ஆக போதோ பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க, லைட்டாக தொடச்சிடுவோம்.
சைடில் ஏதோ பிடி கொடுத்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
என்ன நமக்கு முன்னாடி உள்ளவன் ஈஸியாக போகிறான்,
ஆ நமக்கு வெயிட்டு. ஆமாம், பேக்கில் ஈரமான துணி இருந்தோன்னே அது ஒரு வெயிட்டு. ஐயோ,
ஐயோ,
ஒரு வழியாக வந்துட்டோம். உள்ள பேக் போட்டு போகலாம்ல. ஹாய் ஏப்பா, இதுக்கே எப்படி மூச்சு இழக்குது? நம்ம இவ்வளோ வீக்கா இல்லை.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
ம்,
ஏழு பேர் மட்டும்தான் இதில் எழுதி வச்சதுக்கு மதிப்பு கொடுத்துருக்கு.
அதுவும் கரெக்டு தான். இத்தனை பேர் தான் வச்சுருக்காங்க. இது ஓகே,
சொல்ல
விநாயகரை கும்பிட்டு கொடிமரத்து முன்னால் வாங்கி.
சரி ஓகே. இது பேர் நெய் தீபம். இந்த இங்கே ஏற்றி வச்சுருக்காங்கல்ல இந்த மாதிரி. இது வந்து அதை நம்மளோட கோயிலுக்குள்ளே கேமரா யூஸ் பண்ணக்கூடாது, வந்து சொல்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து மைக்கு கொஞ்சம் மைக் இல்லை. ஓகே, இப்போ கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே என்னென்னா, இந்த கோயிலில் வந்து இந்த கோயில் பேர் பாபநாச சுவாமி, ஆமாம் பாபநாச சுவாமி கோயில் திருக்கோயில் அப்படின்னு பேர். இங்கே கோயிலில் என்ன இதுனா, பண்ணுற பாவத்தை தீர்க்கிற கோயில். அதாவது சனீஸ்வர பகவான் உள்ள சனீஸ்வர பகவானும் இருக்கார். பண்ணுற பாவங்களை தீர்க்கின்ற கோயில். அதனால அப்படி பேர் வர காரணமாக இருக்குது. அதாவது பின் விளக்கம், இது வந்து விளக்கம். அது அது போக இன்னும் அதான் நான் யூடியூப்லேயுமே அதான் சொன்னாங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலிலையும் அதான் சொன்னாங்க. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் இருக்குது. இதே மாதிரி டெவோஷனல் பிளேஸும் கண்டிப்பாக நம்ம போவோம். இன்னும் ஆறுபடை வீடு பயணங்கள் தோன்றணும், சனீஸ்வர பகவான் கோயில் இது தோன்றணும். எனக்கு நிறையா நடக்கணும், நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய கோயில்களுக்கு போகணும். இந்து கோயில் மட்டும் இல்லை, கிறிஸ்டின் முஸ்லீம் மசூதியாக இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் போகணும். எனக்கு சீக்கிரம் பார்ப்போம், அதற்கான வழிகள் நடக்கணும் நடக்கணும் நடத்தி தருவார் கடவுள். சரி ஓகே, நம்ம அப்படியே கிளம்புறோம். மோட்டோ விளாகிங் இருக்காது, சீக்கிரத்தில் வரோம் சரிங்களா? ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஏன் நான் நிற்கிறேன்.
ஓ, நீ நிற்கிறியா? சரி ஓகே, இதோட கிளம்புறோம். இடையில ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டுட்டு போகணும். ஷார்ட் சிக்ஸ் எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா பார்ப்போம். எனக்கு இது இப்படி நல்லா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது மனசுக்கு. சரி ஓகே, பாய்.